சாப்டரோட ஸ்டார்டிங்கில் யூலாங் மாகாணத்தில் இருக்க இக்கியாங் சிட்டியோட யூன்வீசோ, நீ வந்து அந்த ஷைனிங் ஸ்டார் கிளானை சேர்ந்தவனா அப்படின்னு நம்ம ஹீரோவை யாரோ கேட்டிருக்காங்க. அதுக்கு இவன் என்ன சொல்லிருக்கான்னா, இவன் வந்து ஹோனம் ரீஜனோட எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு பிளே பாயாம இருந்திருக்கான். அதுக்கப்புறம் இவன் அந்த யூலாங்கோட ஒரு மிகப்பெரிய பிளாக் ஷிப் அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதவன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம ஹீரோ கிட்ட ஸ்பிரிட் கோர் ஆக்சஸ் இல்லை, ஓகேங்களா. இவன் தான் அந்த குடும்பத்தோட பேரையே கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது எல்லாமே இவன் தான். அதனாலே இவனை எல்லாருமே வெறுப்பாங்க, அதுக்கப்புறம் இழிவாக நடத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் அந்த அலைன்ஸ் ஃபேமிலியில் இருக்க ஒரு ஃபேமிலியோட ஒரு குழந்தை, அதனால இவனை நம்ம ஒரு ஸ்பையாக ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கலாம் நம்ம கூடவே அப்படின்னு அந்த நிற்கிறவனை சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு உட்காந்துருக்கிறவனும் ம் நோ வேணாம், ஏன்னா இவன்கிட்ட ஸ்பிரிட் கோரே இல்லை, ஒரு ஸ்பிரிட் கோர் இல்லாதவங்களாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் இவனை நல்லா பாரு, இவனெல்லாம் பேசிக் ட்ரைனிங் கொடுக்க சொல்லுவேன், இவன்லாம் செத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவன் ஒரு புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒருத்தனாக இருக்கலாம், ஆனால் நீயே பாரு ஒரு சின்ன விஷயத்துக்கு என்னென்ன பண்ணிருக்கான்னு, இவன் எப்படி எந்த வகையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு நீயே சொல்லு. அப்படி இல்லைன்னா அவனை இந்த இடத்த விட்டு உடனடியாக தூக்கி விசிறி எறி அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு செம்ம சாக்கு. அதுக்கப்புறம் அவனும் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை கொன்றாதீங்க மயிலாட், நீங்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை செய்கிறேன், ப்ளீஸ் என்னை வாழ விடுங்க. இந்த மாதிரி தான் இவங்க கிட்ட நான் போன லைஃப்பில் கெஞ்சினேன். இப்போது இந்த லைஃப்பில் இந்த மாதிரி சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணேன் இந்த சூழ்நிலையை தவிர்க்க, ஆனால் முடியல. நான் திரும்பவும் இந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். வெல், ஆனால் இந்த முறை என்னோட கை கட்டப்பட்டிருக்கு. ஹே சோடம், நான் எவ்வளோ நேரமாக அன்கான்சியஸில் இருந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். ஹே சோடம், இன்னும் ஆன்சர் பண்ண மாட்டேற? ஒருவேளை அது என் கையில் இல்லாததுனாலயா? I guess அது திரும்பவும் நான் பிடிச்சிட்டு இருந்தேன்னா அதால் என் கூட பேச முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே உட்காந்துட்டு இருக்கணும், வெரி இம்ப்ரெஸ், நீ வந்து ஒரு ப்ளே பாய்னு கேள்விப்பட்டேன், ஆனால் உன்னால் இது வரைக்கும் உன்னோட ஸ்பிரிட் கோரை தொடவே முடியலையாமே, உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தேஞ்சி போன டிராகரை வச்சா எங்களோட ரெண்டு ஆள் சாக்கடிச்ச. ம் அதுவும் சரிதான். ஏன்னா ஸ்பிரிட் கோரே அக்சஸ் பண்ண முடியலனா கூட ஒரு வாரியரோட மகன் அந்த மாதிரி தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு அவர். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னோட லாஸ்ட் டைமை விட இந்த டைமில் என்னோட இம்ப்ரெஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்க மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். ஏன்னா ரத்த பிரிவு வந்து ஒருத்தவங்களோட ஒர்த்து எவ்வளவோ அதை வச்சு தான் அவங்கள அவங்க மதிப்பிடுவாங்க. இதை வச்சு தான் ரத்த பிரிவுன்ற ஒன்றே இது வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒருவேளை அவங்க அவங்க கூட என்னை கூப்பிட்டு போவாங்களா? இல்லை உன்வி, உன்னோட தைரியத்தையும் உன்னோட தன்னம்பிக்கையும் கையை விட்டுறாத, அப்படியே ஹோல்டு பண்ணு ஹோல்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது வந்து லாஸ்ட் டைம் நடந்த மாதிரியே தான் இருக்குது, வேற ஒன்றுமே மாறல. இல்லை, எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கலாம். ஏன்னா நான் சர்வே ஆகிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதில் கிடைக்கிற சின்ன கேப்பில் நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி அவனை இங்கேருந்து தூக்கி போட்டு வாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு அவனும் சொல்கிறான். இதை கேட்டால் நம்ம ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டண்ட் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, சார் ஆனால் ஆனால் அவன் வந்து ஒரு மிட் ரேங்க் வாரியரையே தோக்கடிச்சிருக்கான், அவனுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்தா அப்படின்னு சொல்ல வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு புரியுது, இவனுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்தா இவன் வந்து நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்பையாக இருப்பான். ஆனால் நம்மக்கிட்ட அதிக பீப்புள்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே இவனோட பெட்டராகவே இருக்காங்க. ஸ்டில் அவன் இன்னும் ஸ்பிரிட் கோரை கூட அக்சஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் இன்னொன்று, நமக்கு டேமேஜ் ஆன பீஸ் எதுவுமே தேவையில்லை, அதனால் அவனை கொல்லுங்க அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இதை கேட்டு அங்கே இருக்க எல்லாருமே எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் எடுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்து நம்ம ஹீரோவும் அடடா இம்ப்ரெஷன் வேணால் மாறி இருக்கலாம், ஆனால் ரிசல்ட் ஒன்று மாதிரி தானே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட நான் திரும்பவும் கெஞ்சி ஆகணும். ப்ளீஸ் என்னை உயிரோட விட்டுருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் my Lord அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்டவனும் உன்னோட உயிருக்காக நீ இப்போ பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? முதல்ல நீ ஸ்கேம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணு. செத்து போன என்னோட ரெண்டு மெம்பர்ஸோட உயிருக்கு பதிலாக உன்னோட உயிரை கொடு அப்படின்னு அவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவனும் வெட்ட போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டேமிட், இந்த விஷயம் இப்போ ரொம்ப சிக்கலாயிடுச்சே, என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு நம்ம ஹீரோவும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நல்லா யோசி உன்வி, இன்னும் கொஞ்ச நேரம் வாங்க பாரு, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த லைஃப்ல திரும்பவும் சாகக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹா அப்படின்னு நம்ம ஹீரோவும் எதையோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கான்னா, உன்னோட லைஃபுக்காக நீ போராடுறதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு பின்னாடி இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டுருக்கான்னா, நீ ஏன் இங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் ஊழ்ந்து ஊழ்ந்து போயிட்டு உன்னோட உயிருக்காக பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த அந்த ஸ்வாடு அந்த வால் அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணனா உன்னை நான் என்னோட பெட்டா கூட மாற்றிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இவனும் சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, இதை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே, அந்த ஒயிட் லெதர் ஆக்சசரி, அது வந்து அது வந்து கண்டிப்பாக அப்போனா அவனாக தான் இருக்க முடியும். Praise me to blood god, இந்த உலகமே சிவக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் மண்டிடுறான். அதுக்கப்புறம் ஃபோர்த்து பிளிஸ்டார், அதாவது நான்காவது ரத்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டு அங்கே இருக்க எல்லாருமே அவன் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், என்னது ஃபோர்த்து பிளிஸ்டார் வந்து இங்கே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒருத்தவனும் அவர் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். என்னது நான்காவது ரத்த நட்சத்திரம் வந்து இங்கே வரத்துக்கு சான்ஸே இல்லையே அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவர் பின்னாடி இருந்தவர் தான் ஃபோர்த்து பிளிஸ்டாரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நீங்கள் எல்லாருமே எதுக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரும் கேட்குறாரு. இவரும் ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் இவரும் அப்படியே மண்டி போட்டுட்டு, நான்காவது ரத்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, இந்த பதினொன்று ஹை ரேங்க் மெம்பர்ஸ் தான் இந்த பிளட் கல்ட்டியே வழி நடத்திட்டு இருக்காங்க. அதில் முக்கியமானவங்க ஃபோர்த்து, அதுக்கப்புறம் செவன்த்து பிளட் ஸ்டார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் இவங்கள யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் இவங்க லோ ரேங்க் மெம்பர்ஸ் மாதிரி உருமாறி அவங்களோட ட்ரூப்ஸை இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் வதந்திகள் மூலயமா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் அதை இப்போ தான் பார்க்குறேன். அப்போ நான் வதந்திகள்னா உண்மைதானா அப்படின்னு நம்ம ஹீரோவும் இப்போ தான் செக் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து உன்னோட தலையை தூக்கு, அதாவது ரைஸ் your head அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெரி இன்ட்ரெஸ்டிங், நான் இது வரைக்கும் பல இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன். அங்கே பல சோதனை நடந்திருக்கு. அந்த பல சோதனையில் என்னை எந்த சோதனையிலுமே எவனுமே கண்டுபிடிச்சது கிடையாது. சரி, நீ எப்படி என்னை ரெகக்னைஸ் பண்ண? ஏன்னா நீ என்னோட ஆர்டர் கூட இல்லையே அப்படின்னு இவரு சொல்லிட்டுருக்காரு. அதாவது நீ என்னோட செட்டு கூட இல்லையே, நீ எப்படி என்னை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதுக்கு உங்களோட பிளேடு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னது என்னோட பிளேடா அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, ஆமாம், ஏன்னா உங்களோட பிளேடு வந்து ஒரு லெதர் ஆக்சசரியால் செய்யப்பட்டது, அதை செஞ்சது நீங்கள் தான். ஏன்னா உங்கள் குதிரையான பேக்கியாங் அதோட ஹானருக்காக நீங்கள் அதோட தோல் அதோட வால்லாம் வச்சு நீங்களே உங்கள் கையால் அதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதை கேட்டவரும், ஓஹோ அப்படியா, உன்னோட கண்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ஆனால் நீ எங்கள் கல்ட்டோட ஒரு மெம்பர் கூட இல்லை, உனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியுது அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், அடச்சே இவர் வந்து இப்போ என்னை நம்பலை. ஆமாம், அவர் வந்து என்னை நம்பினா தான் நான் அதுக்கு ஆச்சரியப்படணும், இவர் வந்து என்னை நம்பலை, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஏன்னா என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் வந்து நான் செவன் இயர்ஸாக பிளட் கல்ட்டுக்காக ஒரு ஸ்பையாக வேலை பார்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான சூழ்நிலையை பார்த்துருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் நினச்சிட்டு என்ன சொல்லிருக்கான்னா, ஏன்னா பிளட் கல்ட்டோட ரத்தம் வந்து என் உடம்புலையும் ஓடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, எனக்கு வந்து என்னோடய பொய் சொல்கிற ஸ்கில் மேலேயும் என்னோடய நடிப்பு மேலேயும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ என்னன்னா பொய் தான் சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இதை கேட்ட இவரும் என்ன அப்படின்னு ஷாக்காகிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த ட்ரூப்ஸ்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, என்னது ஷைனிங் ஸ்டார் கிளானில் பிளட் கல்ட்டோட ரத்தம் இருக்கா, ஆனால் அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இவரும் எதுவும் பேச முடியாது நின்றுருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, எல்லாத்துக்கும் என்னோட தாத்தா தான் காரணம். ஏன்னா எங்கள் தாத்தா வந்து பிளட் கல்ட்டில் இருக்க பிளட் வூல்ஃப் ட்ரூப்பில் ஒரு லோ ரேங்க் வாரியராக பல காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு போரில் பெரிய காயத்தோட திரும்ப வந்தார். எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு பிளட் கல்ட் வந்து அவரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்ற விஷயம். அதுக்கப்புறம் அவருக்கு எங்கே போகிறது அப்படின்ற விஷயமே தெரியல. ஏன்னா எங்கள் தாத்தாவும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருந்தாங்க. எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் தாத்தா, இப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு ரத்த பிரிவை விட்டுட்டு யூலாங் மாகாணத்துக்கு போனார். அங்கிருந்த என்னோட இன்னொரு தாத்தா வந்து எங்கள் தாத்தாவையும் எங்கள் அம்மாவையும் அங்கே தங்க வச்சார். அங்கே எங்கள் தாத்தாவும் எங்கள் அம்மாவும் எல்லா போரையும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாங்க. ஆனாலும் எங்கள் தாத்தாவுக்கு அவரோட காயங்கள்லாம் ஹீல் ஆகலை. இதுக்கு ஒரே வழி மெடிசன் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மாவும் சைனீஸ் ஸ்டார் கிளானில் ஒரு வேலைக்காரியாக வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க சொல்ல எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பழக்கம். உடனடியாக நானும் அங்கே பிறந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இதை பார்த்து அந்த ஃபோர்த்து பிளட் ஸ்டார் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஸோ உங்கள் கிராண்ட் ஃபாதர் வந்து பிளட் ட்ரூப்பில் ஒரு மெம்பராக இருந்திருக்காரு அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்டே இவனும் ஆ வெரி இன்ட்ரெஸ்டிங், இதை கண்டினியூ பண்ணு அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். இதை கிட்ட நம்ம ஹீரோவும் ஐயோ இவனுக்கு இது பத்தாதா அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா கூட நான் சின்ன வயசில் ட்ரைனிங் பண்ண ஆரம்பித்தேன். அவர் வந்து ரொம்ப கடினமாக ட்ரைனிங் கொடுப்பாரு. நான் அவர்கிட்ட ஒவ்வொரு வாட்டி கேட்டிருப்பேன், ஏன் தாத்தா நீங்கள் இவ்வளோ கஷ்டமாக ட்ரைனிங் தரீங்க, நான் இந்த ட்ரைனிங்லாம் கற்றுட்டு என்னன்னா எங்கன்னா போர்லையே போயிட்டு சண்டை போட போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் அவர்கிட்ட கேட்டிருப்பேன். இதுக்கு எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார்னா, டேய் உனக்கு சாங்குனும் அதுக்கப்புறம் ஜோமன்னும் இவங்க ரெண்டு பேரை பற்றி உனக்கு தெரியுமா, இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, பிளட் உல்ஃப் ட்ரூப்பையே சின்ன விஷயாச்சும் நொறுக்குனவங்க அப்படின்னு உங்களை தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். எது ஜோமன்னாவும் சியோங்குனோவுமா, டேய் இந்த மாதிரி ப்ரெசென்ட்டில் இருக்கிற பிளட் உல்ஃப் ட்ரூப்போட லீடர் பற்றிலாம் இவனுக்கு எப்படா தெரியும், சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டுருக்கானுங்க அங்கே இருக்காளுங்களாம். எங்கள் தாத்தா என்கிட்ட எப்பயுமே சொல்லிட்டுருப்பாரு, டேய் உன்னை பிளட் கல்ட் வந்து கண்டுபிடிக்கிண்டா, நீ அவங்க கூட போயிட்டு சேர்ந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டுருப்பாரு. நீங்கள் அவரை தூக்கி எறிஞ்ச அப்புறமும் அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாகும்போது பிளட் கல்ட்டோட பேரை சொல்லிட்டு தான் செத்தார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதை கேட்ட இவரும் ம் நீ சொல்கிறத பார்த்தா ஐசி எனக்கு புரியுது, என்னோட ரெண்டு ஆளுங்களே உன்னால் சாகடிச்சிருக்க முடியும் ஸ்பிரிட் கோரே இல்லைன்னா கூட. ஹவவர் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்தோனும் டேய் சும்மா சும்மா சிரிப்பு காமிச்சிட்டு இருக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் மாஸ்டர் நீங்கள் அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, அதுக்கப்புறம் இவன் இதெல்லாம் எங்கேருந்தோ கேட்டு வந்துட்டுருக்கான், அதுக்கப்புறம் பிளட் உல்ஃப்லாம் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு சொல்ல, மாஸ்டர் ஹோ அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு குரல், நீ பேச நான் பர்மிஷன் கொடுத்தனா, நான் தான் இங்கே ஒரு ஆள் பேசிட்டு இருக்கல, ஓ ஒருவேளை இந்த ட்ரூப்போட மாஸ்டராக இருக்கிறதுனால உன்னுடைய இடம் எதுன்றதை நீ மறந்துட்டியோ அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்டாவனும் அவ்வளோ பயத்தில் மண்டி போட்டு சாரி என்ன என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களை டிஸ் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவன் வெறும் அவனோட பார்வையாலையும் ஒரு சில பேச்சாலையுமே அவனை பீதி அடைய வச்சுட்டான், இதான் பிளட் ஸ்டாரோட பவரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து என்னை மன்னிச்சிரு, அவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் நீ சொல்கிற விஷயம் எனக்கு ஏதோ இடிக்கிற மாதிரி தெரியுது. உன்னோட சுய பாதுகாப்புக்காக தான் நீ அந்த ரெண்டு பேரையும் கொன்ன அப்படின்ற விஷயத்த நான் நம்புகிறேன். ஆனால் நீ ஏன் உன்னோட பிளட் லைனையே சொல்லாமல் இங்கேருந்து தப்பிக்கணும், உயிர் வாழணும்னு ஆசைப்பட்ற? ஏன்னா நான் ஏற்கனவே ரெண்டு பிளட் கல்ட் வாரியர் கொன்று இருக்கேன். அதுக்கப்புறம் நான் இப்போ என்னோட அடையாளத்தை சொன்னேன்னா எனக்கு நீங்கள் தரப்போகிற தண்டனையை நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் என்னோடய அடையாளத்தை நான் சொல்லலை. என்னை என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, அவன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கான். ஏன்னா நான் உண்மையும் பொய்யும் ரொம்ப கலந்து கலந்து பேசினேன். ஆனால் அவன் அதிலிருந்து பொய்யை மட்டும் எடுத்து அதிலிருந்து மட்டும் ஒரு கேள்வி கேட்குறான். அவனை இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா என்னோட கதையில் ஒரு ஹோல்ஸே போட்டிருப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பயங்கரமாக சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் சொன்ன ஜோக் வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கும் போலியே, ம் நீயும் நினச்சா அதுவும் சகஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் உங்கள் தாத்தா வந்து நம்மளோட கல்ட்டில் இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே அப்படின்னு நம்ம ஃபோர்த்து ஸ்டார் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினச்சிட்டு இருக்கானா, ஐயோ அப்போனா இவனுங்க என்னை விட மாட்டானுங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம கல்ட்டோட வேல்யூபிள் ஃபியூச்சர் மெம்பரை இழந்திருப்போம். உங்கள் தாத்தாவோட ஆசைப்படி நான் உன்னை பிளட் கல்ட்டுக்கு வரவேற்கிறேன், இது எப்படி இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோர்த்து பிளட் ஸ்டார் முன்னாடி இந்த குழுவில் நான் சேர்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் இதை நினச்சி எங்கள் தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் நினச்சிட்டு இருக்கானா, எப்படியோ நான் சர்வே ஆகிட்டேன். ஆனால் இந்த மாதிரி தான் திரும்பவும் நடக்க போகுதுன்னா நான் எதுக்கு இப்போ திரும்பவும் இங்கே வரணும்? இதோட முடிவில் நான் இப்போது பிளட் கல்ட்டில், அதாவது ரத்த பிரிவில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.